om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகனின் அதிர்ஷ்ட வேலை எதை பற்றி யோசிக்காம நம்பிக்கையோடு தொட்டு விட்ட என் செல்லப்பிள்ளையான உனக்காகவே நீ வேண்டியதையெல்லாம் ஆசீர்வதித்து இப்போதே உன் கைகளில் சேர்க்க வந்திருக்கேன். உனக்கு இருக்கும் சோதனைகள் எல்லாம் சாதனையாக மாறி வேதனைகளெல்லாம் காணாம போய் ஏன் ஆசீர்வாதத்தோட இப்போது உனக்கான வெற்றியை பெரிய அளவில் பெறப்போகிறாய். என் மீது இறை நம்பிக்கையோட பக்தியோட இருக்கக்கூடிய உனக்கு இனிமேலும் எந்த விஷயமும் தாமதமாகாது. அனைத்தையும் சிறப்பாக நான் உனக்கு செஞ்சு தரப்போறேன். நீ வேண்டி கேட்ட அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. எந்த விஷயத்தையும் நீ இழக்கும்படியோ சோர்ந்து போகும்படியோ நான் விட்டு வைக்க மாட்டேன். உனக்கு வேண்டிய அனைத்தையும் நான் கண்டிப்பாக உன் கைகளில் சேர்ப்பேனேன் செல்வமே. நீ ஒருபோதும் பயப்பட வேண்டாம். உன் சோதனையை விட, உன் வாழ்வில் இருக்கும் வேதனையை விட நீ என் மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கையை அதிகமாக வச்சிருக்கன்றதை தான் நான் பார்ப்பேன். நீ மட்டும் என் மேலே உறுதியான ஆழமான நம்பிக்கையை வைக்கும்போது இந்த சோதனைகளும் வேதனைகளும் இருந்த இடம் தெரியாம மறைஞ்சு போகும் என் செல்வமே. உன்னுடைய இறை அருளுக்கும் பக்திக்கும் பரிசாக இந்த murugan உனக்கான நல்லதை செய்ய போறேன். உன்னை யார் புரிஞ்சுக்கலைனாலும் நீ ஒருபோதும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உன்னை நன்கு புரிந்து கொண்டவனாக இருக்கும் உன் அப்பன் முருகனுக்கு உனக்கு என்ன வேணும்னு நல்லாவே தெரியும். நீ தேவைப்படும் நினைக்கிற விஷயங்களையும் நீ ஆசைப்பட்ட விஷயங்களையும் அழகாக உன் கைகளில் சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ வேண்டி கேட்டது உனக்கு கிடைக்கலைனா அதை விட நல்லது உனக்கு உன்னை நோக்கி வருகிறது என்பதை புரிந்து கொள். நான் எப்போதும் உனக்கான விஷயங்களை மெதுவாக செய்வதைப் போல உனக்கு தோன்றலாம். ஆனால் எல்லாத்தையும் சரியா சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. தாமதமானாலும் நிச்சயம் சிறப்பாகவே உன்னுடைய விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கும். கொஞ்ச நேரம் நீ அமைதியா இருந்தீனா இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உனக்கான முன்னேற்றத்தை கொடுத்துருவேன். நம்பிக்கையோடு நீ இருந்தீனா வழி தெரியாம போனாலும் உனக்கு வழிகாட்டியாக நான் இருந்து உனக்கான நல்வழியை அமைச்சு காட்டுவேன். நான் வழியை வந்து உனக்கான சோதனைகளை கொடுக்குறேனேன்னு யோசிக்காத. நான் கொடுக்குற சோதனைகளை உன்னை வலிமையான பிள்ளையாக மாற்றுவதற்காக தான். சோதனைகளும் வேதனைகளும் வரும்போது தான் உனக்குள்ள துணிவும் துணிச்சலும் தைரியமும் வந்து எல்லாவற்றையும் தாண்டி வெற்றி பெற யோசிப்பாய். அப்படி உன்னுடைய சிந்தனைகளை அதிகரித்து உன் வாழ்க்கையில வெற்றியை தர நான் வந்துட்டேன். என் அருளால இனி உன் வாழ்க்கையில எல்லாமே சிறப்பாக மாறப்போகுது. உன் கண்ணீரை துடைத்தெறிந்து உனக்கான நல்லதை நான் நடத்தி தரப்போறேன். எப்போதும் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்துல எது எப்படி இருந்தாலும் அனைத்தையும் தாண்டி உன்னை சிறப்பாக வாழ வைக்க போறது இந்த murugan நான் மட்டும்தான் என் செல்வமே.
அதனால எப்போதும் முழுசா என்ன நம்பு. ஒவ்வொரு விஷயமும் மனிதர்களுக்கு ஒவ்வொரு விதமாக இருந்தாலும் கூட அது அனைத்தையும் தாண்டி என்னால் ஜெயிக்க வைக்க முடியும். எந்த இடத்துல உன்னை அவமதித்தார்களோ அதே இடத்துல உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். உன்னுடைய ஒவ்வொரு செயல்களும் நீ அதற்காக செய்கிற முயற்சியும் கண்டிப்பாக உன்னை முன்னேற்றத்தை நோக்கி வரவழைக்கும். நீ செய்கிற முயற்சிகளில் உன்னுடைய வேலைகளில் எந்த இடையூறும் வராமல் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய இலக்கை மட்டும் குறிக்கோளாக வச்சுக்கிட்டு பயணம் செய். நீ போகும் வழித்தடங்கள் அனைத்திலும் என் பார்வை பதிக்கப்பட்டிருக்கிறது. நீ போகும் பாதையை நானே உனக்கு வழிகாட்டி உன்னை கவனமாக கூட்டிட்டு போய் உனக்கான வெற்றியின் சிம்மாசனத்தில் உன்னை அமர வைப்பேன். எந்த சூழ்நிலையிலையும் நீ சோர்ந்து போக வேண்டாம். என்ன நடந்தாலும் அதை எதிர்த்து போராடும் சக்தியை நீ பெற்றிருக்கிறாய் அல்லவா? எது உன்னை நோக்கி வந்தாலும் அதை ஏற்றுக்கொள். எது உன்னை விட்டு போனாலும் அதை அப்படியே விட்டுவிடு. நீ விரும்பி ஏங்கி கேட்ட அனைத்தையும் உன் கைகளில் கொடுப்பதற்கு இப்போது உன் அப்பன் murugan தயாராயிட்டேன். நான் உனக்கு கொடுத்ததை சில நேரங்களில் உன்னை விட்டு விலகி போகும்படியும் செய்வேன். நீ எதை இழந்தாலும் அதற்காக கவலை கொள்ளாதே. நீ இழந்தது உனக்கு சரியானதுன்னா அதை கண்டிப்பாக மறுபடியும் உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுப்பேன். நான் எதுக்காக இதெல்லாம் செய்கிறேன்னா, நீ தேடுறது நீ ஆசைப்படுறது உண்மையிலேயே உனக்கு தேவைதானா, அது உனக்கு சரியானதாங்கிற அந்த புரிதலை, அந்த உணர்வை உனக்கு கொடுப்பதற்காக தான். நான் உனக்கு கொடுத்த அனைத்தையும் நிரந்தரமாக பெற்று நீ நிம்மதியாக வாழ்வதற்கு இந்த murugan வழிகாட்டுவேன். என் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய என் செல்லப்பிள்ளையான உன்னை ஒருபோதும் தோற்றுப்போக விடமாட்டேன். என்னை நீ திட்டுனாலும் என்னை வணங்காட்டியும் என் மேலே கோபப்பட்டாலும் எப்படியும் நீ என் பிள்ளைதானே. என் பிள்ளையான உனக்கு எது நன்மையோ அதைத்தானே நான் செய்து தருவேன். இந்த உன் அப்பன் murugan இனிமே நீ எதை நினச்சும் கவலைப்படும்படியாக விஷயங்களை விட்டு வைக்க மாட்டேன். உனக்கு சந்தோஷம் வரும்படியாக உனக்கான நல்ல விஷயங்களை செஞ்சு தரப்போறேன். என் மேலே நம்பிக்கை இல்லாமல் என்னை சந்தேகப்படாதே. நான் உனக்கு கொடுத்த ஆசீர்வாதமும் அனுகிரகமும் இப்போது உன் வாழ்க்கையில மிக பெரிய அளவில் வெற்றியை தரப்போகுது. என்னை நம்பி வாழ்ந்த உன்னை இனி எல்லா வகையிலும் சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்கு துணையாக நான் இருந்து உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி முடிப்பேன். என் செல்ல பிள்ளையான உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கலாம். ஆனால் இப்போது எல்லா கஷ்டங்களையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க நானும் என் அதிர்ஷ்ட வேலும் வந்துவிட்டோம் அல்லவா?
இனிமே நீ எதை நினைச்சும் தளர்ந்து போகவோ சோர்ந்து போகவோ தேவையில்லை. என்னை நம்பிய உன்னை நானே உயர்த்தி பிடிப்பேன். கூடிய சீக்கிரம் உன்னுடைய கவலைகளும் துன்பமும் காணாமல் போகும். இப்போ உன் மனசுல நீ எந்த அளவுக்கு வலியையும் வேதனையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு தான் அது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்ட வந்திருக்கேன். உனக்கு இருக்கிற சோதனைகளையும் கவலைகளையும் இந்த திருச்செந்தூர் முருகனின் அதிர்ஷ்டவேல் காணாமல் போகச் செய்யும். அது மட்டுமல்ல, கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில இருக்கும் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்து நீ ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா வாழும்படி நான் செய்ய போறேன். என் ஆசீர்வாதம் உனக்கு பரிபூரணமாக இருக்கிறது என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கையில பல அதிசயங்கள் நடக்க போகுது. கூடிய சீக்கிரம் நீ இந்த திருச்செந்தூர் முருகனையும் என்னுடைய அதிர்ஷ்ட வேலையும் தரிசிக்கும்படி உன்னை நான் இங்கேயே கூப்பிட்டு அழைக்கப் போகிறேன். நீ எப்போதும் எல்லார்கிட்டையும் உண்மையா நேர்மையா நியாயமாக நடந்து கொள்கிறாய். அதனாலேயே உன்னை சுற்றி நல்ல மனிதர்கள் இல்லாமல் உன்னை விட்டு விலகி போகிறாங்க. ஏன்னா இந்த கலியுக காலத்துல தான் நல்லவங்களை யாருக்கும் பிடிக்காதல்லவா? ஆனால் உன்னை விட்டு விலகி போகிறவங்க எல்லாருமே கெட்டவங்க தான்றதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. நல்ல மனிதர்கள் இனிமே உன்னை நோக்கி வரும்படியும் உன்னை போலவே நல்ல குணம் கொண்ட சரியான மனிதர்கள் உன் வாழ்க்கையில வரும்படியும் இந்த murugan நான் செய்கிறேன். நீயே யோசிக்காத வகையில நீயே எதிர்பாராத நேரத்துல ஒரு நல்ல மனிதரின் மூலமாக உனக்கு தேவையான பணவரவை நான் உண்டாக்குறேன். இனிமே லட்ச லட்சமா கோடி கோடியா சொத்து சுகம்னு சேர்க்கிற அளவுக்கு உன் உழைப்புக்கும் முயற்சிக்கும் நான் வெற்றியை தரப்போறேன். எப்போதும் நீ நேர்மறையாக யோசிச்சினா, நேர்மறையாக சிந்திச்சினா அதிர்ஷ்டம் கண்டிப்பா உன் பக்கத்துல வந்து நிற்கும். இனிமே உன் வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்களை உருவாக்கி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் மனசுக்கு அமைதியை கொடுத்து உன் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்ற உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. உன்னுடைய முயற்சி வீண் போகாது. நீ நம்பிக்கையோட செயல்பட்டா எல்லாமே நல்லதாகவே நடக்கும் என் செல்வமே. இப்போது நீ வருத்தத்தோடும் கவலையோடும் இருப்பதை பார்த்துட்டு தான் அது எல்லாத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பதற்காக இந்த அதிர்ஷ்ட வேலை தொட சொன்னேன். நீயும் யோசிக்காம நான் சொன்னேன்றதுக்காக என் வார்த்தையை கேட்டு நம்பிக்கையோடு தொட்டதின் மூலமாக உனக்கு வேண்டியதும் நீ ஆசைப்பட்டதும் கண்டிப்பா உன் கைகளில் வந்து சேரும். உன்னுடைய கவலைகளையும் வருத்தத்தையும் போக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரப்போறேன். நீ யாரிடமும் சொல்ல முடியாத விஷயங்களை எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு வருத்தப்பட்டு வேதனைப்படுவதை பார்த்ததால தான் என் அருளை பரிபூரணமாக உனக்கு கொடுத்து நீ போகும் பாதையை மலர்பாதையாக மாற்ற வந்துள்ளேன்.